வெயில் காலம்னாலே முதல்ல எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது மாம்பழம் தான். ஆனா சமீப காலமா மாம்பழத்தை செயற்கையா பழுக்க வைக்கிறாங்க. எது இயற்கையான மாம்பழம், எது செயற்கையான மாம்பழம்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆர்டிபிஷியல் ரைப்னிங், அதாவது செயற்கை முறையில பழுக்க வைக்க கால்சியம் கார்பைடை பயன்படுத்துறாங்க. இதனால நிறைய உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இயற்கையான மாம்பழத்தோட நிறம் முழுமையான மஞ்சள் நிறத்துல இருக்காது. அதோட நிறம் மஞ்சள், பச்சை, சிகப்புன்னு வெவ்வேறு நிறங்கள்ல இருக்கும். இயற்கை மாம்பழத்தோட வாசனை அதோட தண்டு பகுதியில ரொம்பவே இனிப்பான தன்மையை கொண்டதா இருக்கும். அதே மாதிரி ஒரு இயற்கையான மாம்பழம் தன்னோட தண்டு பகுதியில இருந்து தான் பழுக்க ஆரம்பிக்கும். செயற்கையான மாம்பழம் சாப்பிடும்போது சுவையாவும் இருக்காது, மணமாவும் இருக்காது. கடைகள்ல வாங்கும்போது எது இயற்கையானது எது செயற்கையானதுன்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான். ஆனா ஒருவேளை கெமிக்கல்ஸ் அந்த பழத்துல இருந்தா நீங்க அந்த பழத்தை நல்ல தண்ணீர்ல சுத்தம் செஞ்சு மாம்பழத்தோட தோலை எடுத்துட்டு சாப்பிடுறது நல்லது. மாம்பழம் எந்த நாட்டோட நேஷனல் ஃப்ரூட்டா இருக்குன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.